பிரியமானவர்களே, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பனிரெண்டு பேர் உலகமெங்கும் சென்று ஆண்டவரை அறிவித்தனர். மிஷனரிமார்கள் அக்காலத்தில் அநேகர் எல்லா வசதிகளையும் விட்டு பல இடங்களுக்கு சென்று ஆண்டவரை அறிவித்தனர் என்று நாம் காண்கிறோம். மக்களின் வாழ்வில் இந்த சீடர்களின் ஊழியங்கள் மூலமாக ஒரு மாற்றம் உண்டானது. இந்த மாற்றத்தின் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றமும் உண்டானது என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஓரிடத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞான ஸ்நானம் பெறுவதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்றான். அப்பொழுது அவன், இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொன்னான். ஆண்டவரை அறிவித்தல் என்று இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கலாம். எத்தியோப்பியா மந்திரி கேட்ட அநேக சந்தேகங்களை ஒரு நல்ல வாய்ப்பாக பிலிப்பு எடுத்துக்கொண்டு அந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவர் அறிவிக்கின்றார். இப்படிதான் நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து ஆண்டவரை பற்றி அறிவிக்கணும் என்றால் நாம் அவர்கள் கேட்கின்ற கேள்விகளிலிருந்தே நம்ம அவர்களுக்கு பதில் கொடுப்பதன் மூலமாக ஆண்டவரை நாம் அறிவிக்க முடியும். எம்மாவு சீடர்களோடு ஆண்டவர் நடந்து போகும் பொழுது கூட அந்த சீடர்களின் முகம் துக்கமாக இருக்கிறதை பார்த்து, ஏன் துக்கத்துடன் செல்கிறீர்கள் என்று ஆண்டவரே கேள்வியை கேட்டு அதை ஒரு வாய்ப்பாக எடுத்து வேத வசனங்களை அவர்களுக்கு விளக்கி காட்டினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே முப்பத்தி ஆறாவது வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது மந்திரி வந்து தண்ணீர் இருக்கிறதே, ஞான ஸ்நானம் பெற தடை என்ன என்று கேட்டதற்கு உடனடியாக பிலிப்பு வந்து ஆண்டவரை முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்றான். சரி, நம்ம இவ்வளோ தூரம் பழகிட்டு வந்துட்டோம், அவர் ஒழுங்கா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலைனாலும் அவருக்கு வந்து ஞானஸ்நானம் கொடுத்துடலான்ட்டு அவர் நினைக்கல. திரும்பவும் அவர் சொல்றார், ஆண்டவரை முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்று கூறுகின்றார். பிலிப்பு ஒரு மனிதனுக்காக அனுப்பப்பட்டாலும் இப்பொழுது மந்திரியின் வாழ்வில் உண்டான மாற்றத்தை பார்த்து நிச்சயமாக பிலிப்பு அதிகமாக சந்தோஷப்பட்டிருப்பார். எத்தியோப்பிய மந்திரியும் அவர் கூறினதையெல்லாம் ஒரு விளையாட்டாகவோ இல்லை என்றால் வெறுப்போடோ கேளாமல் முழு மனதுடன் சத்தியத்தை கேட்டு தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் முப்பத்தி ஏழில் ஒரு நல்ல ஒரு அறிக்கை பண்ணுகின்றார் அந்த மந்திரி.
இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று ஒரு நல்ல அறிக்கை பண்ணுகின்றவராகவும் இருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் மற்ற காரியங்களை அதிகமாக சொல்வதை விட ஆண்டவர் என்னுடைய இரட்சகர் என்பதை நாம் அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் ஒருவேளை பாரம்பரிய கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் அல்லது அதிக வருடங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். ஆனால் தனி வாழ்வில் நாம் ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளோமா, அவரை விசுவாசிக்கிறோமா என்று நம்மை நாமே நாம் கேள்வி கேட்டுக்கொள்வது நல்லது. ஜெபம். ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொண்டு என் வாழ்விலும் மாற்றத்தை உண்டாக்கும் பிதாவே, ஆமேன்.